ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களுடைய Ms. Mani Kanaga. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? ஸோ mumbai பாபரி நகர் ஸ்ரீ சீலப்பெரிய சொல்லியம்மன் சுவாமி கோயிலில் வந்து போன வாரம் வந்து வளகாப்பு பூஜை வச்சுருந்தாங்க. ஸோ அதே மாதிரி இந்த வாரமும் வளகாப்பு பூஜை வைக்கலாமேன்னு சொல்லிட்டு ஸோ வளையல்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம். வாங்கிட்டு போயிட்டு அங்கேயே நாங்கள் உட்காந்து வந்து வளையலெல்லாம் கட்டி ஸோ அதுக்கப்புறம் பூஜை நடந்துச்சு. ஸோ அதோட வீடியோ தான் நீங்கள் இன்னைக்கு பார்க்க போறீங்க. ஆனால் வீடியோ கொஞ்சம் லேட் ஆகிட்டு எடிட் பண்ணுறதுக்கு. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. மறக்காம நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே லைக்கும் போட்டுருங்கப்பா. லைக் போட மறந்துடுங்க. ஏன் மறக்கீங்க? மறக்காம லைக் போட்டுருங்க. அப்படியே வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறம் மாறாமல் இந்த நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டுச் சேலைகளும் நகை நட்டும் பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை.
அம்மனுக்கு வந்து வளையல் வாங்கிட்டு வந்திருந்தாங்க பாரதி அக்கா. ஸோ அதனால நம்ம எல்லாரும் சேர்ந்து கட்டினோம்னா சீக்கிரமா கட்டிடலாம். நான் வீட்டில் தான் இருந்தேன். எனக்கு ஃபோன் பண்ணி வா சீக்கிரம் நம்ம கட்டணும் அப்படின்ட்டாங்க. சரி அம்மனுக்கு தானே வாங்க கட்டிடலாம் அப்படின்ட்டு நானும் ஒரு பதினோரு மணி இருக்கும். பதினோரு மணிக்கு கோயிலுக்கு வந்துட்டு எல்லாரும் சேர்ந்து கட்ட ஆரம்பித்தோம். அது வந்து மஞ்சள் கயிறுல தான் கட்டினோம். நாங்கள் கட்டின வே அன்னைக்கு நாங்கள் கட்டினது வந்து வேற கயிறுல கட்டினோம். ஸோ இன்னைக்கு வந்து மஞ்சள் கயிறுல கட்டலாமேன்னு சொல்லிட்டு சரி ஃபர்ஸ்ட் எங்களுக்கு கட்ட தெரியாது. ஸோ நாங்களும் பழகிக்கிட்டோம் கட்டுறதுக்கு. எங்களுக்கு தெரிந்த அளவுக்கு வந்து நாங்கள் வளையல் மாலை வந்து கொடுத்துருந்தோம். ஸோ எப்படி இருக்குங்கிறது தெரியல. ஸோ நல்லா இருக்குதாங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வளையல் மாலை கொடுக்கும்போது என்ன ஆயிட்டுன்னா ஒரே மழை. அவ்வளோ நேரம் மழை இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் ட சட சடன்னு ரொம்ப மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு. ஸோ இதுவும் ஒரு நல்ல இதுதான். சரி அம்மனுக்கு வளகாப்பு நடக்கும்போது மழை பெய்யணும்னு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஓரளவுக்கு சீக்கிரம் சீக்கிரமாக மாலையெல்லாம் கட்டிட்டோம்.
ஊர் சுத்தும் சாமியே நீ கொண்ட கண்ணாலே என்னாட்டம் ஏழைய பார்க்கணுமே, என்னாட்டம் ஏழைய பார்க்கணுமே. எல்லோரும் போல் என்னை நீயும் தான் தள்ளாம என்னாலும் தாயென காக்கணுமே. உங்ககிட்ட ஒரு வாரம் கேட்கணுமே. எப்போதும் காவல் நான் இருப்பேன், என்னென்ன வேணும் நான் கொடுப்பேன். என்னாட்டம் சாமி எல்லோருக்கும் சொந்தம் எப்போதும் தான் என்னோடு நீ.
देखो बंगड़ी ये पल्ली काम पल्ली काम।
इधर में उजाला है थोड़ा।
ये देखो ये भी ऐसे इधर इसको बांध है ना, इसको इसको
கம்மியா கம்மிங்க அப்படியே வலையில.
இங்க பாருங்க வலையில.
ஆவேசக்காரி ஆயிரங்கள் மாறி பூவாசம் புரண்டாடுங்காளே உடுக்கடாரி அடி கும்பிடாரி உக்கிரகாளி பத்திரகாளி தாயே ஆயிரம் தோல் படபடக்க அடி அந்த பகிரங்கம் கிடுகிடுக்க உருட்டி முழிச்சுக்கிட்டு உடுக்க அடிச்சுக்கிட்டு ஊருக்குள்ள வாடியம்மா.
நாடி நரம்பு சிலுக்க ஒரு சிங்கத்தில் ஏறி வாடியம்மா வாடி அடி வேப்பிலைக்காரி, நாடி நரம்பு சிலுக்க ஒரு சிங்கத்தில் ஏறி அழகு முத்து மாரி உன் கோயில் வாசலுக்கு அழகு குத்தி வந்தோம் உன்னை நேர்த்தி கடனுக்கு. வாடியம்மா வாடி அடி வேப்பிலைக்காரி, நாடி நரம்பு சிலுக்க ஒரு சிங்கத்தில் ஏறி ஆயி மகமாயி நீ மனமிறங்கிடு தரிசனத்தோடு. வாடியம்மா வாடி அடி வேப்பிலைக்காரி, நாடி நரம்பு சிலுக்க ஒரு சிங்கத்தில் ஏறி.
ஃபைனலாக சாமியும் கும்பிட்டாச்சு, பூஜையும் முடிஞ்சிட்டு. ஸோ அதுக்கப்புறம் என்ன, பாயாசம் கொடுத்தாங்க பிரசாதமாக. ஸோ அதனால அது குடிக்காமல் இருப்போமா? நான் மொத ஆளாக போயிட்டு கிண்ணத்தை தூக்கிட்டு போயிட்டு நானும் பாயசத்தை வாங்கி நல்லா குடிச்சிட்டு இருந்தேன்ப்பா. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.